Good morning friends. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கொஞ்சம் நம்மளை ஒரு ஹாப்பியாக வைக்கிற ஒரு ஒரு விஷயம், நம்மளை ஒரு எக்ஸைட்டாக வைக்கக்கூடிய, நம்மளை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதாவது டுவெண்ட்டி ஒன் மந்தான ஒரு பேபி, இருபத்தி ஒரு மாதமான ஒரு குழந்தை எல்லா விஷயத்தையுமே சொல்லுது. அவளோட பேர் அதிதி முத்துஸ்ரீ. இந்த மொட்டை போடுற ஃபங்க்ஷன் சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஷார்ட்ஸ் அப்ளை பண்ணியிருப்போம். இல்லை இதுக்கு முன்னாடி அந்த அந்த குழந்தைய நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவள் எவ்வளோ விஷயங்கள் பேசுகிறா தெரியுமா? நம் ஏன் நம்மளே நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு இந்த குழந்தை இவ்வளோ பேசுதா அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு அவள் எல்லாமே பேசுகிறா. இப்போ மட்டும் கிடையாது, அவள் பிறந்ததுலேருந்தே up to three months three மந்த்ஸ்லேருந்தே அழகி அப்படின்னு சொன்னால் அவள் சிரிப்பாள். அது வந்து மற்ற எந் எந்த வார்த்தை சொன்னாலும் அவள் சிரிக்க மாட்டாள். அவன் முன்னாடி போய் ஏ அழகி அப்படின்னு சொல்லிட்டா சிரிப்பாள். ஸோ அப்போ அப்போலேருந்தே அவள் ரொம்ப டேலண்டடாக வளர்றா. அது எப்படி அப்படின்னு எங்களுக்கு தெரியல. ரொம்ப ஸ்கில்டாக இருக்கா. எல்லா வார்த்தையும் நம்ம ஒரு தடவை சொன்னாலே அவள் அடுத்து சொல்ல ஆரம்பிச்சிடுறா. ஏன் நம்ம இந்த வார்த்தையெல்லாம் சொல்லியிருப்போமா, இவ எப்படி சொல்கிறா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கூட அவள் அவள் சொல்கிறா. அதில் அவளுடைய அந்த டேலண்ட் கலெக்ஷனில் ஒரு பார்ட்டு தான் இந்த வீடியோ. இன்னும் இன்னும் நாங்கள் என்ன நினச்சிருக்கோன்னா, ஒன் டே அட்ராசிட்டிஸ்னு அவளோட ஃபுல் என்னென்ன பண்ணுறா ஒரு நாளைக்கு அப்படின்னு ஒரு நாளில் என்னெல்லாம் பண்ணலாம் பண்ணுறாங்கிறதெல்லாம் ஒரு ஃபுல் வீடியோவை எடுத்து நாங்கள் அப்லோட் அப்லோட் பண்ணலாம்னு நினச்சிருக்கோம். இந்த மாதிரி அவள் ரைம்ஸாக இருக்கட்டும், ரைம்ஸ் இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலேயுமே ஃபுல் பாட்டையுமே ஒரு சில பாட்டு பாடிடுவாள். ஒரு சில இது ஒரு டூ டு த்ரீ லைன்ஸ்க்கு மேலே அவளே பாடுவாள். இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு இதான பர்சனாக அவள் இருக்கா. ஸோ அவளுடைய ஒரு பாட்டை தான், அவளோட ஸ்கில்லோட ஒரு பாட்டை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த புக்கில் உள்ள முக்கால்வாசி அனிமல்ஸை அவள் சொல்லிடுவா. தமிழ்லேயும் சரி இங்கிலீஷ்லேயும் சரி சொல்லிடுவா. இல்லை ஒரு சில ஒரு சில விஷயம் இப்போ ஐஸ்கிரீம்னா அதுக்குள்ளே ஆக்ஷன் அவள் பண்ணி காமிப்பாள். இந்த மாதிரி நாங்கள் யாருமே ஒரு தடவை சொல்லிக் கொடுத்தா அவ்வளோதான். ஒன் டூ த்ரீ ஃபுல்லாக சொல்லிடுவா. அதையும் நாங்கள் ஒன் டூ த்ரீ ஆனா அவனா அதெல்லாம் ஃபுல்லாக சொல்லுவாள். அதையும் நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த குழந்தைக்கு தேவை என்னது? நம்ம சொல்கிற வெரி குட் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தை தான், இல்லை கிளாப்ஸ், இவ்வளோ தான். இது நம் இது பண்ணாலே அவளோட ஸ்கில் டெவலப் ஆகிக்கிட்டே இருக்கா. அவள் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் கற்றுக்க ஆரம்பிக்கிறா. அதனால் நீங்களும் கொஞ்சம் இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணால் அவள் இன்னும் கொஞ்சம் அவளோட ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிற வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இவளுடைய மற்ற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே எங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது நாங்கள் உங்களுக்கு தனி வீடியோவாக எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணுறோம். Thank you.
என்னதுடா என்னதுடா ஆப்பிள்.
ஆப்பிள்.
இது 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 ரெண்டாவது. ஆ வாழைப்பழம்.
மலைப்பழம்.
வெரி குட். இது
கேட்டு.
பூனை கேட்டு. இது
ஐடி.
கரடி வெரி குட்.
கரடி. வெரி குட். இது
பம்பம்.
பம்பரம். Very Good.
Very good.
இது
பூ.
பூ. Very very good. இது ஆ புறா.
புது. புதா.
புறா very good.
Very good. இது
மலை.
மாதுளை.
மாதுளை very good.
Very good. இது
பூனை.
ஆ,
காந்தி தாத்தா.
காந்தி தாத்தாவா?
ஆமா.
இது என்னதுமா?
அது தெரியாது.
கடிகாரம்.
கடிகாரம் எங்க இருக்கு?
இந்தாக்கு.
அந்த இருக்கு. காந்தி தாத்தா எங்க இருக்காரு? காந்தி தாத்தா
நம்ம வீட்ல காந்தி தாத்தா போட்டோ இருக்கா?
நம்ம வீட்டில் இருக்கா போட்டோ? காந்தி தாத்தா போட்டோ இருக்கா?
நம்ம வீட்ல காந்தி தாத்தா போட்டோ இருக்கா? காந்தி தாத்தா போட்டோ,
நம்ம வீட்டில் எங்க இருக்கு காந்தி தாத்தா போட்டோ?
காந்தி தாத்தா போட்டோவே காணோம்.
இந்தாக்கு.
இந்த இருக்கு. Very good.
ஆ, காமிக்க.
ஆ, இது என்னதுமா? ஆ, காமிக்கியா? ஆ சரி.
காமி.
ஆ,
ஃபேன்.
ஏரோப்ளேனா? இது இது ஏய் என்னது?
ஆட்குட்டி. ஆ.
ஆ, இது என்னது?
அது என்னது?
கொடை.
குடை. Very good.
பம்பம்.
ஆ, பம்பரம்.
பம்பரம்.
Very good. இது என்னது?
சைக்கிள்.
சைக்கிள். இது ஆட்டோ.
ஆட்டோ.
இது
நம்பா.
ஆ இது இது
சரி சரி, அடுத்து அடுத்து இது இது
ஆனா.
இது என்னதுடா?
Fish.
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 Very good, very good, very good. கைதட்டு கைதட்டு கைதட்டா கைதட்டா கைதட்டா. இது என்னதுமா?
ஆ ஓகே.
மாடு.
மாடு. இது நாய்.
நாய்.
ம், இது
குதிரை.
குதிரை. ஆ,
ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்குட்டி. இது
கொக்கு.
கோ கோ கோ. இது
கிளி.
கிளி. Very good.
இது அதுக்கு அடுத்து
இது
புறா.
புறா. ஆ, very good.
அதுக்கு மேல புறா வரிசைக்கு மேல.
இதுமா
ஆனை.
யானை. இது
சிங்கம்.
சிங்கம். Very good. இது
மான்.
மான். Very good. இது
கடி.
கரடியா? இது
கொங்கு.
குரங்கு. Very good, very very good. எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியுதுடா. இது என்னதுமா?
காக்கா.
காக்கா. Very good. இதுமா
My.
மயில். அழகுடா. இது என்ன பழம்டா?
ஆண்டு பழம்.
ஆரஞ்சு பழம். இது
மம்மம்.
மம்மம். என்ன மம்மம்?
கொய்யம்.
ஆ,
கொய்யம்.
கொ கொய்யான்னு சொல்லுதுன்னு.
என்ன பழம்? கொய்யா இந்த இருக்கு.
சரி, அது என்னது? அது கீழே அந்த இது
இது என்னதுடா?
மண்டி.
ஆ,
அது தெரியாதா?
மண்டி.
என்ன பழம்? என்ன பழம்?
இன்னைக்கு காலையில் சாப்பிட்டோம்ல, என்ன பழம்?
என்ன பழம் இது?
நம்ம மரத்தில் காய்க்கும்ல.
ஆண்டு பழம்.
ம்,
ஆரஞ்சு பழம் இதுடா. இது என்ன பழம்? ஆ,
Correct correct correct.
Theta.
Sita.
Very good.
Very good, very good. இது என்னதுமா?
என்னது என்னதுடா?
ஆப்பிள்.
ஆப்பிள் இல்லைடா,
ஆப்பிள் இல்லை, என்ன காய்?
நல்லா நல்லா பாரு. ரசம் ரசம் வைப்போம்ல,
ரசம் வைப்போம்ல, என்ன காய்?
நட்டம்.
ரசம் ரசம் வைக்கிற
என்ன காய்? சரி, இது என்ன இது என்ன காய்?
மிளகா.
ஏய்
மிளகாயா? இது
மிளகா.
இல்லை,
ஏ பாப்பா, ஒழுங்கா பார்த்து சொல்லு. இது என்னது?
வெங்காயம்.
வெங்காயம்.
வெங்க
இது ரைட்டு, வெரி குட். இது என்னென்ன காயெல்லாம் உனக்கு தெரியும் சொல்லு.
வாழைப்பழம்.
வாழைப்பழம் எங்கே இருக்கு?
அந்த தேர்ட் ரோல தேர்ட் ரோல ஒன்று இருக்குல்ல,
இது என்னது? இது என்னது?
மிளகா.
மிளகாய். வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டேன்.
தேர்ட் ரோல தேர்ட் ரோல இருக்கிறது காமிங்க.
அது என்னதா? ஆ அதுதான் அதுதான். அது என்னது?
அது என்னது?
டீ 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 குடிக்கும்போது
டீ கொம்பு.
ஆ
எதை தட்டி போடுவோம்?
தட்டி தட்டி தட்டி.
தட்டி, என்ன தட்டி
எதை எதை எதை?
எதை தட்டுவோம்?
போடுவா?
இஞ்சி.
இஞ்சி.
Very good,
very good.
தட்டி தட்டி.
வெரி குட்மா.
தட்டி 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 காப்பியில்
காப்பு போட்டு.
ஆ
போட்டு, அப்படி
ஆ போட்டு.
ஆ போட்டேன்.
போட்டு அப்படி போட்டு, ஆ போட்டு.
ஆ போட்டு.
ஆ இந்தா நமக்கு வந்து இது என்னது?
சைக்கிள்.
Very good.
cycle,
இது
பைக்கு.
பைக்கு,
பைக்கு. சரி, அது கீழே
காரு.
கார்,
காரு. வேற என்ன தெரியும்?
இது
பச்சி.
பஸ்ஸு, இது
பஸ்ஸு.
ரயிலு.
ஆ
ரயிலு.
ரயிலா?
ரயில். ரயில் இந்த இருக்குடா
ரயிலா?
ரயில் இந்தா இருக்கு.
ரயில்.
சூப்பர் பாப்பா,
இது ஆ
ரயில்லாம் தெரியுமாம்மா?
ரயிலு.
வெரி
ரயில்.
ரயில் எப்படி
குட்மா.
ம்
போகும்?
ஏ super.
Very good, very good.
பள்ளி.
எங்கடா இருக்கு
பள்ளியம்மா
இந்தா.
அது?
இது தவளை.
பள்ளி இல்லைம்மா, தவளை.
இது என்னது?
மீன்.
மீன் என்னடா செய்ய? மீன் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கு.
ஏன் எப்படி இருக்கும் மீன்?
மீன் மீன் சாப்பிடுவியா?
சாப்பிடுவேன்.
ஆ நல்லா இருக்குமா மீன்?
சாப்பிடுவியா?
இந்தா.
எப்படி இருக்கும் மீன்? அப்பா ஆ நாத்தா அப்பாடி.
நான் நாட்டா.
ம்
இது என்னது?
பாம்பு.
Very good,
பாம்பு. Very good.
பாம்பு.
very குட்.
ஆமாடா.
நம்ம ஊர்ல மீன் விற்க வருவாங்களா? நம்ம ஊர்ல மீன் மீன் எப்படி விற்பாங்க?
மீன் எப்படி விற்பாங்க?
மீன் மீன்.
மீன் மீன்.
வேற என்னென்ன விற்பாங்க?
இன்னொன்று என்ன விற்றாங்க சாயந்தரம்?
சாயங்காலம் என்ன விற்க வந்தாங்க வாசல்ல?
என்ன மாவுடா? என்ன மாவுடா?
மியோ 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 மியோ.
ஏன் இது என்னதுடா?
கொத்து.
கொசுடா.
ஆமா.
இது
அது தெரியாது, அது தெரியாது, அது
பாம்பு.
பாம்பு.
தெரியாது.
இது
இது என்னது? இது என்னது?
பட்டம் பூட்டி.
Very good,
பட்டம் பூட்டி.
very good.
இது யாரா?
தாத்தா.
தாத்தாவலா?
பக்கத்தில் நிற்கிறது
இது யாரா?
அண்ணன்.
அண்ணன்.
அண்ணன். Very good.
இது
ஒங்கு.
ஆ யாரு
வண்டி. வண்டி.
இது?
அக்.
அக்காவோடா?
வெளியில என்ன செய்யுது?
மழை பெய்யுது.
மழையில் நனையலாமா?
மழை பெய்யுதா?
மழையில் நனையலாமா?
மரம்.
நனையலாமா நனையக்கூடாதா?
குழது.
நனைஞ்சா
நனையக்கூடாதுன்னா எப்படி வெளியில போகணும்? மழை பெய்யும் போது மழையில வெளியில போகும்போது என்ன கொண்டு போகணும்?
ம் ம்
ஆ
என்ன கொண்டு போகணும் மழை பெய்யும் போது?
நேற்று எந்த ஊர் போயிட்டு வந்த? நேற்று எந்த ஊருக்கு போயிருந்த?
எந்த ஊருக்கா போனேன்? எந்த ஊர் கூட போயிருந்தியே?
ம்
என்ன செய்கிறாரு?
குமிக்கான். குயிக்கான்.
குடிக்காரா? இவர் என்ன செய்கிறாரு?
குயிக்கான்.
என்ன குடிக்காரு?
தண்ணி.
தண்ணி குடிக்காரு. இவங்க என்ன செய்கிறாங்க?
குங்கா.
இவங்க என்ன செய்கிறாங்க?
குங்கையா.
தூங்கலை. என்ன செய்கிறாங்க?
குதா.
இவர் என்ன செய்கிறாங்க? இவர் ரெண்டு பேரும்
மேயா.
ஆ நல்லா பாரு என்ன செய்கிறாங்கன்னு.
மேயா.
காலையில் என்ன செய்வோம் எந்திரிச்சோன்னே?
இந்த இது என்ன செய்யுது?
குங்குது.
தூங்குதா?
ஆமா.
இந்த இருக்குடா தூங்குறது.
ம்
தூங்குறாளா?
ஆமா.
ஆ
இந்த பாப்பா என்ன குடிக்கிறாங்க? இந்த அக்கா என்னம்மா குடிக்கிறாங்க?
ம்
இது என்னது உள்ள இது என்னது?
மம்மம்.
மம்மம் இல்லை, வேற. நல்லா பாரு, தெரியலையா?
எங்கே இருக்காரு காந்தி தாத்தா?
இந்தாக்கு.
இந்த இருக்காரா?
அவங்க யாரு? இவங்க யாரு?
கண்டி தாத்தா.
காந்தி தாத்தா. வெரி குட். நல்லா சொல்லிட்டாளே, கரெக்டாக சொல்லிட்டாளே. சரி.
இது என்னது? இது என்னது?
ம புலி.
புலி,
சூப்பர்மா. இது
மயிலி.
மயில்.
நடுவுல இருக்கிறது புலிக்கு மேல
இது என்னதுமா தெரியுமாம்மா?
பெண்.
ஆ
பெண் படம்.
மரம். Very good. இது என்னதுமா?
கை தாத்தா.
காந்தி தாத்தா எதில் இருக்காங்க?
காந்தி தாத்தா எதில் என்னது இருக்குது? இது இதெல்லாம் என்னது?
பிகுவா. பிகுவா.
கிழிக்க கூடாது.
கிழிக்க முடியாது. இது என்னது?
கைண்டி தாத்தமா.
காந்தி தாத்தா என்னது? காந்தி தாத்தாவோட படம் எதுல இருக்கு?
காந்தி தாத்தா எதில் இருப்பார்? எதில் இருக்குது? அப்பா பேக்குள்ள, மாமா பேக்குள்ள என்ன இருக்கும்? ஆ
கைண்டி தா தாமா கோழி.
கோயிலாம்மா?
அம்மா.
ஏன் கோயிலெல்லாம் தெரியுதுடா அவளுக்கு. இது யாருமா?
அக்கா.
ஆ அக்காவா?
இது சரி, இது யார்? இது யார்? ஒரே நிமிஷம்.
இது யாருடா?
இது யார்?
தாத்தை.
ஆ
டாக்டர் என்ன செய்வாங்க?
ஊட்டி போட.
ஊசி போடுவாங்களா?
ஆமா.
உனக்கு ஊசி வேணுமா?
வேணும்.
எங்க எங்கன போடணும்?
ஊசி போட சொல்லுவா உனக்கு?
எங்கன போடணும்? ஊசி எங்கன போடணும்?
ஊசி எங்கே போடணும்டா?
இங்கே.
எங்கே?
இங்கே.
எதுலடா? எதுலடா?
இங்கே.
அங்கேயாடா? எதுக்குடா ஊசி போடணும்?
சட்டையில இருந்து கை.
ஒன்று ஒன்று ரெண்டு
ஆ ஆ
ஒன்று. ஆ, ஒன்றுக்கு அடுத்து
ஆ ஒன்று.
ஆனம் பைக்கணும்.
அந்த அதுல ஒன் டூ த்ரீ இருக்கு. அந்த அந்த பக்கத்துலயே பாரு.
இந்த இருக்காரு, இந்த இந்த இரு. ஆ ஒன்று சொல்லுடா.
இது என்னது? இது என்னது?
Thank you சொல்லு.
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய்.
பாய் சொல்லு, thank you சொல்லுமா. Thank you சொல்லு.
Thank you.
எப்படி சொல்லு? யாய்
கோ.
Thank you சொல்லிடு.
thank you. இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை சொல்லு.
ஓகே பாய்.
Thank you. Thank
இது என்னது?
ஆனிப்பழம்.
இது ஆரஞ்சு பழம் இல்லை.
நல்லா பாரு, ஆரஞ்சு பழம் மாதிரியா இருக்கு.
ம்.
என்ன பழம்?
ஆ
கிம்.
என்ன cream?
ice cream,
கிம்.
ice cream.
Ice cream.
இது
பக்கத்தில் இருக்கிறது
கிம்.
அது என்னது? இது என்னது?
அந்த ஜார்ல இருக்குல்ல, அந்த ஜார், அந்த கப்ல.
இது என்னது?
நதி.
ம்,
நதி.
நிறையா நிறைய எங்கடா இருக்கு?
நரியா? எங்க இருக்கு நரி?
இது என்னதுடா?
அதுக்கு தெரியாது.
அது பக்கத்துல உள்ளதெல்லாம் காமிங்க.
இது என்னது?
அது சொல்லியாச்சு.
அதுக்கு பக்கத்துல உள்ளதை காமிங்க.
இது என்னது?
ஆந்தை.
வெரி குட், ஆந்தை.
கீழே கிளிக்கு கீழே இருக்கிறது, கிளிக்கு கீழே
ம். இகா.
அது என்னது?
ம்
என்னது இருக்கு?
கிளி.
கிளிக்கு கீழே இது என்னது?
இது
இது
கிளி.
இந்த துள்ளி துள்ளி ஓடும்ல, துள்ளி துள்ளி
துளி துளி.
என்ன ஓடும்?
துளி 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 ம துளி.
துள்ளி துள்ளி என்ன ஓடும்? அழகா ஓடுதே.
இதுவா?
யார் மாதிரியே ஓடுறா?
கொண்டி.
ஆ குடையா?
கொடை.
கொடையா?
ஆமா.
ஆமாம்.
எதுக்கு கொடை வச்சிருக்கிறோம்?
ம்.
எதுக்கு கொடை வச்சிருக்கிறோம்?
ம்.
குடையை வச்சு என்னடா செய்யணும்? குடை எதுக்குடா?
சரி சரி, ஓகே பாய்.
கொடை கொடை.
குடை.
ம், கொடை.
ம்.